வணக்கம். திடீரென நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு வண்டியை விட்டு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த செயல் மனதை உருக வைத்த நிகழ்வு. அப்படி நள்ளிரவில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு சென்று என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஃபெஞ்சல்
புயல் காரணமாக தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் கடந்த நான்கு நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது.
அதன்படி
அதன்படி கடந்த நான்கு நாட்களாக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் சற்றும் ஓய்வில்லாமல் களத்தில் நின்று பணியாற்றி வருகிறார்கள்.
குறிப்பாக
குறிப்பாக சென்னை மட்டுமின்றி கனமழை பெய்து வரும் பல்வேறு மாவட்டங்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் udhayanidhi அவர்களும் நேரில் சென்று பார்வையிட்டு வருகின்றனர்.
அந்த வகையில்
வகையில் நேற்றைய தினம் பெஞ்சல் புயல் காரணமாக அதிகம் பாதிப்புக்குள்ளான கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் சென்றார்.
இந்த
இரண்டு மாவட்டங்களிலும் பாதிப்புக்குள்ளான பல்வேறு பகுதிகளுக்கும் சென்ற துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் அப்பகுதி மக்களின் கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து கேட்டறிந்தார்.
மேலும்
நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்த பொதுமக்களையும் சந்தித்த udhayanidhi அவர்கள் அவர்களுக்கு பல்வேறு நிவாரண உதவிகளையும் வழங்கினார்.
இதற்கிடையே
நேற்றைய தினம் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் ஆய்வுப்பணியை முடித்த கையோடு திடீரென நேற்று இரவே துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டம் புறப்பட்டுச் சென்றார்.
அதாவது
திருவண்ணாமலையில் கனமழை காரணத்தால் மலை மேலிருந்து உருண்டு வந்து அடிவாரத்தில் இருந்த வீட்டின் மீது பாறை விழுந்ததில் ஒரு தம்பதி மற்றும் சிறுவர் சிறுமியர் உட்பட ஏழு பேர் மண்மூடிய வீட்டினுள் சிக்கிக் கொண்டனர்.
இந்த சம்பவத்தில்
உயிரிழந்த ஐந்து பேர் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளனர்.
அதன்படி
நேற்றைய தினம் திருவண்ணாமலை சென்ற துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் நள்ளிரவு கூட என்று பார்க்காமல் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு வண்டியை விட்டு உறவினர்களை நேரில் சந்தித்து அவர்களை ஆறுதல் படுத்தினார்.
உயிரிழந்தவர்களின் குறிப்பாக
அவர்களை ஆறுதல் படுத்தவும் தேற்றிடவும் வார்த்தைகளின்றி தவித்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கையை பிடித்துக் கொண்டு நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக நிற்போம் என்று ஆறுதல் தெரிவித்தார்.
அவர்களது மேலும்
நேற்று நள்ளிரவிலும் திருவண்ணாமலை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்ற udhayanidhi அவர்கள் அங்கும் ஆய்வுப் பணிகளில் ஈடுபட்டார்.
அதேபோல்
திருவண்ணாமலை மாவட்டத்திலும் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களை நேரில் சென்று சந்தித்த udhayanidhi அவர்கள் அவர்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள், பிரெட், பாய், போர்வை உள்ளிட்ட பொருட்களை நிவாரணமாக வழங்கினார்.
அவர்களுக்கு தமிழ்நாட்டின்
துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வருகிறார்.
சென்னை மட்டுமின்றி
தமிழ்நாட்டில் எந்த மூலையில் எது நடந்தாலும் முதல் நபராக ஓடிச் சென்று நிற்கிறார் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள்.
முக்கியமாக
மக்கள் மத்தியில் மிகவும் எளிமையாகவும் அவர்களிடத்தில் சகஜமாகவும் பழகி வருகிறார் udhayanidhi அவர்கள்.
இதனால்
செல்லும் இடங்களிலெல்லாம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை பொதுமக்கள் பலரும் வாழ்த்தி பாராட்டுவதை பார்க்க முடிகிறது.
கடந்த
நான்கு நாட்களாக சற்றும் ஓய்வில்லாமல் சென்னை மட்டுமின்றி தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் விசிட் அடித்து ஆய்வுப் பணியில் ஈடுபட்டு வரும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் நள்ளிரவில் திருவண்ணாமலை மாவட்டம் சென்ற கையோடு நேராக திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கே சென்று பாதிக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
நேற்று மண் சரிவால்